இரண்டாம் புரட்சியாளர் வாழும் அம்பேத்கர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சனிக்கிழமை அன்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டம். அதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரம் பேருக்கு மேலே வந்ததாக சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு உயிர்கள் மூச்சு திணறி, நெரிச்சலால் மூச்சு திணறி இறந்து விட்டார்கள். ஆக இதுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்னென்னா, திமுக வந்து சதி வேலை செஞ்சிட்டாங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். இப்போ நாற்பத்தோரு உயிர் இழந்த இறந்ததுக்கு வந்து செந்தில் பாலாஜி தான் காரணம்னு ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து சொல்கிறாங்க. அவங்க அந்த ஒரு குற்றச்சாட்டு சொன்னோடனே தமிழ்நாடு அரசு அதிகாரிகளெல்லாம் அங்கே நடந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. இதில் திமுகவோட ஒரு சதி வேலையும் இல்லைன்னு அப்படியே தெரியுது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக வெற்றி கழகம் தான். நீங்கள் நாமக்கல்லுக்கு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வரதா சொல்லியிருந்தீங்க. ஆனால் எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் நீங்கள் வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு வரீங்க, தனி விமானம் பிடிச்சி வரத்துக்கு வரீங்க. அங்கே என்ன நடக்குது? நீங்கள் எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வரேன்னு சொன்னீங்க, பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும் எப்படியும். நீங்கள் வந்து அந்த கூட்டத்துக்கெல்லாம் இது பண்ணி அங்கே பேசுகிறதுக்கு நாமக்கல்லே பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும். அங்கே மூணு மணிக்கு கரூரில் மூணு மணிக்கு கூட்டம்னு சொன்னீங்க, அங்கே வருவோன்னு சொன்னீங்க. ஆனால் பதினோரு மணிக்கு அங்கே வருவார்னு உங்கள் கட்சி ஆளுங்க வந்து செய்தி பரப்பிட்டாங்க. அப்படி செய்தி பரப்புனால மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, விடியகாலம் நாலு அஞ்சு மணி ஏழு எட்டு மணிக்கெல்லாம் வந்து அங்கே நீங்கள் வந்து எங்கே நின்று பேசுவீங்களோ அங்கே வந்து இடம் பிடிச்சிட்டாங்க. அந்த இடத்த விட்டுட்டு சாப்பிடவோ தண்ணி குடிக்கவோ எங்கேயும் போகலை. காரணம் என்னென்னா, அந்த இடத்த விட்டுட்டு போயிட்டுமா வேற எங்கே வந்து அந்த இடத்த பிடிச்சிக்குவாங்க, விஜயை வந்து பக்கமாக நின்று பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயே நின்றுக்கிட்டாங்க. நீங்கள் நைட்டு ஏழு ஏழரைக்கு தான் வந்து கரூருக்கு வரீங்க. அப்படி கரூருக்கு வந் வரும்போது அங்கே வந்து நேரம் ஆக ஆக லேட்டு ஆக ஆக பல ஆயிரம் பேர் கூட்டம் சேர்ந்துட்டாங்க நீங்கள் வர அந்த இடத்துக்கு. அப்போ அந்த வர இடத்துக்கு வந்து பல ஆயிரம் பேர் கூட்டம் சேர்ந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, என்ன ஆச்சுன்னா ஃபுல் க்ரௌட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஹென்கச்சில் நிற்கிறீங்க. காவல்துறை அதிகாரிகள் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, இப்படி வந்து அங்கே வந்து கூட்டம் ரொம்ப அதிகமாகிருச்சு, அளவு கடந்த கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம் அங்கே வந்துருச்சு. நீங்கள் அங்கே போனீங்கன்னா அது சரியாக இருக்காது, ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் இங்கிருந்தே இப்படியே பேசிட்டு இப்படியே போயிருங்க அப்படின்னு உங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்கன்னா அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நான் அங்கே தான் போவேன், தலைகீழாக தான் குதிப்பேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அங்கே போகிறீங்க. அங்கே நீங்கள் போகும்போது இன்னும் என்ன ஆகுதுன்னா, உங்கள் வண்டி, உங்கள் பஸ்ஸு வந்து பெரிய பஸ்ஸு, அப்படி பஸ்ஸு அங்கே போகும்போது என்ன ஆகுதுன்னா ரெண்டா பக்கமாக மக்கள் பிரிகிறாங்க. பிரியும் போது இன்னும் கூட்ட நெரிசல் அதிகமாகுது, நிறைய பேர்த்துக்கு மூச்சு திணறல் வருது. நீங்கள் போய் நிற்கும் போது மூச்சு திணறல் வருதுன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸுக்கு தான் நீங்கள் வழிவிட சொன்னீங்க. அப்படி நடக்கும்போது நீங்கள் வந்து ஆம்புலன்ஸில் என்ன பண்ண நம்ம கொடி எல்லாம் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. அது உங்கள் கட்சிக்காரங்க ஏற்பாடு செய்த ஒரு ஆம்புலன்ஸு தான். அதுக்கப்புறமேட்டு நிறையா மூச்சு திணறலால் மயக்கம் போட்டு உழுவுறாங்க. அப்படி உழுகும்போது அங்கே வருதுங்க இல்லையா, அந்த கூட்டத்தில் வந்த ஆம்புலன்ஸு ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு ஆம்புலன்ஸுங்களும் அவங்க சர்க்கிளில் இருக்கிற ஆம்புலன்ஸுங்களை வந்து இப்படி அங்கே பயங்கர பிரச்சனையாக இருக்குது, இங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸுங்களை அனுப்பிடுறாங்க. பல ஆம்புலன்ஸுங்க வந்து இது மூலியமாக தான் வருது, இப்படி தான் வருது. இதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் பத்தொம்பதுவா மக்களை வந்து மடமாற்றுறதுக்கு, நீங்கள் பண்ண தப்பை மறைக்கிறதுக்கு திமுக மேலே பழிய போடுறீங்க. திமுகவுக்கு இதுக்கு என்னையா இருக்குது? அவங்க வேலையை கரெக்டாக செய்கிறாங்க, மக்களுக்கான வேலையை கரெக்டாக செய்கிறாங்க. செந்தில் பாலாஜி கரூர், அவர் கரூர்லேருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய துயர நிகழ்வு ஏற்படும் போது அவர் அங்கே வராத இருந்திருந்தால் மக்கள் அவரை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அது அவர் ஒரு அரசியல் நடத்துறதுக்கே ஒரு அதிக ஒரு தகுதியே இல்லாத போயிடும். நம்ம அரசியலில் இருக்கிறோம், இந்த நம்ம மாவட்டம் நம்ம இந்த பகுதியில் ஆகியிருக்குது, நாம் அங்கே போகணும்னா இது தப்பாக போயிடும்னு அவர் வந்திருக்கிறார். அண்ணன் அன்பில் பொய்யா மகே அன்பில் மகேஷ் அவர்களை நீங்கள் வந்து சொல்கிறீங்க, அன்பில் பொய்யா மகேஷ் அண்ணன் அவர்கள் வந்து சொல்கிறீங்க, ஒரு மணி நேரத்தில் எப்படி வந்தாருன்னு. அவர் திருச்சி மாவட்டம் தான், அவர் ஒரு அமைச்சர். அவர் கூட சைலன்சர் வண்டி இருக்கும், சைலன்சர் வச்ச வண்டி இருக்கும், எஸ்கார்டு வண்டி. அவர் அங்கேருந்து சைலன்சர் போட்டுக்கிட்டு வந்தாருன்னா ஒரு மணி நேரம் இல்லை, முக்கால் மணி நேரத்தில் அவர் சல்லுன்னு வந்துடலாம். ஆக இதெல்லாம் வச்சு நீங்கள்லாம் அரசியல் படுத்திட்டு இருக்கிறீங்க.
அவர் கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அங்கே உளுந்து கிடக்கிற அந்த பத்து உயிர் குழந்தைங்களும் கல்வி படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்க, படிச்சுட்டு இருக்கிற நிறையா பசங்க இப்படியெல்லாம் செத்து போயிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவர் என்ன கண்ணு தண்ணி விடாத பின்ன என்ன பண்ணுவார்? சிரிச்சிட்டு இருப்பாரா? நீங்கள் போனீங்கல்ல திருச்சி ஏர்போர்ட்டில் செய்தியாளர், ஐயா சார் நாற்ப முப்பத்தொம்பது உயிர் போச்சுங்க சார்னு சொன்னதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? திரும்பி பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க. ஒரு ஒரு வருத்தத்தை அவங்க சொல்லிட்டு போயிருந்தா கூட மக்களுக்கு ஒரு ஆதரவு ஆறுதலாக இருந்திருக்கும். அந்த கூட்டத்தில் பங்கேற்ற மக்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். என்னால் எதுவும் பேச முடியல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என் கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு வருத்தமாக இருக்குது, என்னால் எதுவும் பேச முடியல, என்னை எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தீங்களா மக்கள் ஃபுல்லாக உங்களுக்கு தான் ஆதரவாக இருந்திருப்பாங்க. அந்த தப்பு நீங்கள் செஞ்சிட்டீங்க. முழுக்க முழுக்க அந்த பத்து குழந்தைங்க இறந்ததுக்கு காரணம் நீங்கள் தான். இது அதுக்கு பொறுப்பு நீங்கள் தான். மொத்தமாக நாற்பத்தொம்பது உயிர் போனதுக்கு அதுவும் பொறுப்பு நீங்கள் தான். நீங்கள் தான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும். இதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் நீங்கள் வந்து வீட்டில் நின்று வீடியோ போடுற அந்த நேரத்துக்குள்ள உங்களுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. உங்களுக்கு பிடிவாரண்டு அனுப்பிவிட்ருப்பாங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.